ஸ்ரீ கணேசாய நமக. ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை Sankatahara Chaturthi. முழு முதற் கடவுள் விநாயக பெருமான். முப்பத்து முக்கோட்டி தேவர்களுக்கும் மும்மூர்த்திகளுக்கும் முதல்வராக விளங்கும் விநாயகரை அனைத்து தெய்வங்களின் பிரதிநிதியாக அனைவருக்கும் பிடித்தமானவராக வலம் வருகிறார். விநாயகரின் தொந்தி பிரம்மனின் அம்சமாகவும், முகம் திருமாலின் அம்சமாகவும், உடலின் இடப்பாகம் அன்னை பார்வதியின் அம்சமாகவும், வலது பாகம் சூரிய பகவானின் அம்சமாகவும், மூன்று கண்கள் சிவபெருமானின் அம்சமாகவும் கருதப்படுவதால் இவரை வணங்கினாலே மற்ற தெய்வங்களின் அருளுக்கும் பாத்திரமாகிறோம். விநாயகப் பெருமானுக்கான விரதங்களில் முக்கியமானதாக கருதப்படுவது Sankatahara Chaturthi. சந்திரனும் தனது அழகால் கர்வம் கொண்டு விநாயகரின் உருவத்தை கேலி செய்தான். சந்திரனின் கர்வத்தை அடக்க விநாயகரும் சாபமிட்டார். அவனது கலைகள் தேய்ந்தது. விநாயகரின் சாபமும் தேய்மானமும் நீங்கவும் தோஷங்கள் அகலவும் சந்திரன் தேய்பிறை சதுர்த்தி அன்று விநாயகரை நினைத்து கடுமையான விரதம் இருந்து அவரது மன்னிப்பு கிடைக்கப்பெற்று கலைகளின் பிறைகள் வளர துவங்கியதாக புராணம் சொல்கிறது. சந்திரனுடைய தேஜஸ் வளர்ந்தது இந்த நன்னாளில் என்பதால் இவ்விரதம் இருப்பவர்கள் சந்திர தரிசனம் பெற்று அவரை போல் பிரச்சனைகள் அகன்று வாழ்வில் வளர்ச்சியடைய வேண்டுகிறார்கள். ஒரு சமயம் இந்த விரதத்தின் பலனை அறிந்து அன்னை பார்வதி தேவியை இவ்விரதத்தை மேற்கொண்டு பரமேஸ்வரனை அடைந்ததாகவும் புராணம் சொல்கிறது. நமது தலையெழுத்தை சீர் செய்யும் நவகிரகங்களில் ஒருவரான செவ்வாய் எனும் அங்காரகன் விநாயகரை வழிபட்டு இந்த Sankatahara Chaturthi விரதம் இருந்து அவரது கருணையால் பல மங்களங்களை பெற்று செவ்வாய் கிரகம் எனும் அந்தஸ்தையும் பெற்றார். அதன் காரணமாக செவ்வாய் என்று வரும் அங்காரக சதுர்த்தி மிகவும் விசேஷமானது. நாம் இந்த Sankatahara Chaturthi நன்னாளில் விநாயகர் புராணத்திலிருந்து ஒரு கதை பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் இலங்கை வேந்தனான ராவணன் கைலாயத்திற்கு சென்று கைலாசநாதரை சர்வேஸ்வரனை குறித்து பெரும் தவம் இருந்தான். அந்த தவத்தில் ஈஸ்வரனும் மகிழ்ந்து அவனுக்கு காட்சியளித்து நீ விரும்பும் வரங்களை கேள் என்றார். ராவணனும் பெருமானை வலம் வந்து துதித்து, பெருமானே, எனக்கு சொர்க்கலோகம் முதலான உலகங்கள் அனைத்தும் அழிந்து போகும் காலத்திலும் என்னுடைய லங்காபுரி மட்டும் அழியாமல் என்றென்றும் நிலைத்திருக்கும்படி எனக்கு நீங்கள் வரம் தர வேண்டும் என்று கேட்டான். சிவபெருமானும் அதற்கு இசைந்தார். ஒரு சிவலிங்கத்தை அவனது கையில் தந்து, ராவணா, இந்த சிவலிங்கத்தை நீ உன்னுடைய லங்காபுரிக்கு எடுத்து சென்று பிரதிஷ்டை செய்து அதை பக்தியோடு வழிபட்டு வா, உன்னுடைய கோரிக்கை நிறைவேறும். ஆனால் ஒரு நிபந்தனை, நீ இந்த லிங்கத்தை உனது நகரத்துக்கு எடுத்துச் செல்லும் போது சித்த சுத்தியோடு வேறு எந்த வாகனத்தின் மேலும் ஏறாமல் கால்நடையாகவே எடுத்து செல்ல வேண்டும். அப்படி செல்லும் போது எக்காரணத்தை கொண்டும் இந்த லிங்கத்தை நீ உன்னுடைய கையிலிருந்து பூமியில் கீழே வைக்க கூடாது. மாறாக நீ பூமியில் வைத்தால் இந்த லிங்கம் மீண்டும் உன் கைக்கு அகப்படாமலே போய்விடும். நன்றாக நினைவில் வைத்துக்கொள் சொல்லி சர்வேஸ்வரன் மறைந்தார். ராவணனுக்கு ரொம்ப சந்தோஷம். சிவபிரான் இந்த அந்த லிங்கத்தை பயபக்தியோட கையில் ஏந்தியவாறு எண்ணற்ற காடு மேடு வனாந்திரங்களை எல்லாம் கடந்து கடல் நடுவே தன்னுடைய லங்காபுரி பட்டணத்தை நோக்கி கால் கடுக்க நடந்து வந்து கொண்டிருந்தான். அதை அறிந்தான் தேவேந்திரன். ஆகா, இந்த சிவலிங்கத்தை ராவணன் இலங்கைக்கு கொண்டு போய் பிரதிஷ்டை செய்தால், பூஜித்தால் எக்காலத்திலும் அவனுக்கு அழிவு என்பதே இருக்காதே. அப்படி என்றால் என்னுடைய அமர குலத்திற்கல்லவா தேவ குலத்திற்கல்லவா தீவினை நிகழும். இதற்கு என்ன செய்யலாம் என்று யோசித்தான். அவன் முப்பத்து முக்கோட்டி தேவர்களோடு நேராக கைலேங்கிரியை அடைந்தான். அங்கு விக்னேஸ்வரின் திருவடிகளை தொழுது அவருக்கு பலவித அபிஷேகம் செய்து கற்பக மலர்களால் அர்ச்சித்து அவரை பலவாறாக துதித்தான். பிள்ளையாரும் மகிழ்ந்து, இந்திரனே, நீ எதை உத்தேசித்து என்னை நீ நாடி வந்தாய்ன்னு கேட்டார். தேவேந்திரனும் ராவணன் தவமிருந்து சிவபெருமானிடத்திலிருந்து ஒரு சிவலிங்கத்தை வாங்கியிருக்கிறான். அதை எடுத்து செல்லும் போது வழியில் கீழே வைக்காமல் லங்காபுரிக்கு கொண்டு போய் வைத்து வழிபட்டால் அவனுக்கு என்றென்றும் அழிவே ஏற்படாதாம். அவன் இலங்கையை அடைவதற்கு முன்பே வழியில் ஏதாவது தாங்கள் விக்னம் உண்டாக்கி அந்த லிங்கத்தை கீழே தரையில் வைக்கும்படி செய்ய வேண்டும். அவனால் எங்களது தேவர்குலத்திற்கு தொல்லை ஏற்படாதபடி தாங்கள் காக்க வேண்டும்னு இறைஞ்சி கேட்கிறான். கணேசரும் உடனே ஜலத்துக்கு அதிபதியான வருணதேவனை கூப்பிட்டார். வருணா, நீ உடனே லங்காபுரிக்கு போய் கொண்டிருக்கும் ராவணனது வயிற்றில் நீரை நிரப்பி ஜல உபாதையை உண்டாக்கு என்றார். வருணனும் அதன்படியே ராவணனின் வயிறு முட்டும் அளவுக்கு நீரை நிரப்பினான். உடனே பிள்ளையார் ஒரு அந்தன சிறுவன் வடிவம் எடுத்து ராவணனுக்கு எதிரே வந்தான். அந்த சமயம் ராவணனால் தனது வயிற்றில் உபாதை பொறுக்க முடியவில்லை. நீர் கழிக்க வேண்டும் என்ற உணர்வு உந்தப்பட்டான். தவி தவித்தான். எதிரில் இந்த சிறுவன் வந்ததால் அவனை பார்த்து மகிழ்ந்து அவனிடம் இனிமையாக பேசிய, தம்பி, எனக்கு அவசரமாக சிறுநீர் கழிக்க செல்ல வேண்டும். நான் போய்விட்டு வரும் வரை நீ இந்த சிவலிங்கத்தை கீழே தரையில் வைக்காதபடி உன் கையில் வைத்திருக்க வேண்டும் என்று சொல்ல, அந்த பாலகனோ, நானோ சிறு பிள்ளை, என்னால் இந்த சிவலிங்கத்தை அதிக நேரம் கையில் வைத்திருக்க முடியாது. அதனால் நீங்கள் இவ்வளவு கேட்பதனால் நான் வைத்திருக்க முயற்சி செய்கிறேன். நான் மூன்று முறை தங்களை அழைப்பேன். நீங்கள் திரும்பி வந்து வாங்கிக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் நான் இதை தரையிலேயே கீழே வைத்துவிட்டு சென்று விடுவேன் என்று சிறுவனும் சொன்னான். ராவணனும் அதற்கு சம்மதித்து அந்த பையனின் கையிலேயே அந்த சிவலிங்கத்தை கொடுத்துவிட்டு ஒதுக்குப்புறமாக சென்றான். அவன் சென்றதுமே விக்னத்தை ஏற்படுத்துவதற்காக தானே வந்திருந்தார் பாலகன் வடிவத்தில். சிறுவனான விநாயகர் மூன்று முறை கூப்பிட்டு ராவணன் திரும்பி வருவதற்குள்ளாகவே அந்த சிவலிங்கத்தை பூமியில் வைத்து விட்டார். ராவணனோ ஓடி வந்தான். சிவலிங்கத்தை நிலத்தில் வைக்கப்பட்டிருப்பதை பார்த்து மனம் பதபதைத்தான். பின் அதை தன் மலை போன்ற இரு கைகளாலும் பூமியிலிருந்து பேர்த்து எடுக்க முற்பட்டான். ஆனால் சிவலிங்கத்தின் அடிப்புறமோ பூமியில் அழுந்தி ஊடுருவியிருந்தது. ராவணனுக்கு வந்த கோபத்தில் அவனை அவனது தலையில் ஒரு குட்டி விட்டு அந்த சிவலிங்கத்தை எடுக்க முயன்றான். அவனால் எவ்வளவு எடுத்தும் அதை எடுக்கவே முடியவில்லை. அது கீழே அழுந்தி இருந்தது. அவனுடைய மன வருத்தம் சொல்லி மாளாது. அவன் திரும்பவும் மீண்டும் மீண்டும் விடாமுயற்சியோடு இரு கைகளாலும் அதை பிடித்து இழுக்க அந்த சிவலிங்கம் பசுவின் காது போல் குழைந்து ஒளி வீசியதாம். அந்த காரணத்தால் வானோரும் வையகத்தோரும் தேவர்களும் கோகர்ணம் என்று அங்கு அசரீரியாக ஒலித்தது. கோகர்ணம் என்றால் கோ என்றால் பசு, கர்ணம் என்றால் காது. பசுவின் காதை போல குழைவுபட்ட அந்த சிவலிங்கமாதலால் அந்த புண்ணிய தலத்திற்கு கோகர்ணம் என்ற பெயர் ஏற்பட்டது. விநாயகர் அந்த தலத்தில் அந்த சிவலிங்கத்தை வைத்ததால் விநாயக லிங்கம் என்றும் வழங்கப்படுகிறது. ராவணன் எவ்வளவோ முயன்றும் அந்த சிவலிங்கத்தை கையில் எடுக்க முடியாமல், அடேயப்பா இது மகா பலம் வாய்ந்தது என்று சொல்ல அந்த சிவலிங்கத்திற்கு மாபல லிங்கம் என்ற இன்னொரு பெயரும் ஏற்பட்டது. ராவணன் தாங்க முடியாத கோபத்தால் அந்த சிறுவனை, பாலகனை அவன் தலையில் ஓங்கி ஆத்திரத்தோடு குட்டினான். உடனே அந்த சிறுவனாக இருந்த கணேசர் தமது சுய வடிவம் எடுத்து தனது தும்பிக்கையால் ராவணனை தூக்கி சுழட்டி வானத்துக்கும் பூமிக்குமாக பந்தாடினார். ராவணனுடைய உடம்பில் உள்ள எலும்புகளெல்லாம் சதுராடினவாம். ராவணனால் பொறுக்கவே முடியவில்லை. மரண விதை போல் தாங்க முடியாத வலி கூச்சலிட்டான். விநாயகப் பெருமானை தொழுது அடியேன் செய்த பிழைகளை மன்னித்தருளுங்கள்னு உயிர் பிச்சை தர வேண்டும்னு மரண ஓலமிட்டான். பிள்ளையாரும் புன்னகை புரிந்து அவனுக்கு உயிர் பிச்சை தந்த தனது தும்பிக்கை பிடியிலிருந்து அவனை பூமியில் விட்டார். ராவணன் விநாயகரை நறுமண மலர்களால் அவரது திருவடிகளை அர்ச்சித்து வேதாகமங்களால் போற்றி துதித்தான். விநாயகர் அவனை நோக்கி, ராவணா, நீ என்னுடைய தலையில் முன்பு எவ்வாறு குட்டினாய் அல்லவா, அதே போல் இப்போது நீ உன் தலையில் குட்டிக்கொள் என்று சொல்ல உடனே ராவணனும் தனது தலையில் ரத்தம் ஒழுகும்படியாக பலமாக குட்டி கொண்டான். அதை கண்ட கணேசர், இவ்வாறு யார் ஒருவர் என்னை பார்த்து தலையில் குட்டிக் கொள்கிறார்களோ அவர்களின் துயரங்களை எல்லாம் யாம் துடைப்போம் என்று கூறி அவனுக்கு வேண்டிய பல வரங்களையும் கொடுத்து அங்கிருந்து மறைந்தார். அதனால் விக்ன விநாயகரை வணங்கி நாம் தலையில் குட்டி கொண்டு தோப்கர்ணம் போட நமது எப்பேற்பட்ட துன்பங்களையும் தீர்த்து வைப்பார் விநாயக பெருமான். நாம் இந்த தினத்துல கோகர்ண கணாதிபஸ்துதி பாராயணம் செய்யலாம். கோகர்ண கணாதிபஸ்துதி. ஸ்ரீமத் பரமஹம்சேத்யாதி சமஸ்தாபிருதாலங்கிருத ஸ்ரீ ஜகத்குரு சார்வபௌம ஸ்ரீ ஸ்ரீ சிவாபினவ நரசிம்ஹ பாரதி மகாஸ்வாமிர் அனுகிரகீதா. कुक्षि स्फुरन्नागभीत्या मूषिकः प्रपलायते इति मत्वा मयूरं किमारूढोऽसि गणाधिप. मत्कुक्षि सुस्थमखिल जगदिति सर्वान् प्रबोधयितुं बृहदुदरतां कृपाब्धे दत्से किं करिवरास्य त्वं. त्वद्दर्शनकृतहासं चन्द्रमसं हन्तुमुद्युक्तं त्वामनुनेतुं ताराः कुसुमव्याजेन सेवन्ते. यज्जातुर्येण हि लोकान् उद्धर्तुमम्बिकानाथः गोकर्णे स्थितिमकरोल्लोकहितं तं प्रणौमि विघ्नेशम्। इति श्रीगोकर्णगणाधिपस्तुति सम्पूर्णा। श्रीगुरुभ्यो नमः।